உலக தமிழ் மக்களுக்கு வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஓகே, தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கொண்டே இருக்குது. சரி, அது நல்லது தானே. நம்மளுக்கு ஏதாவது அதை பற்றி சொல்லலாம், கருத்து சொல்லலாம், உண்மையை பேசலாம் நாங்கள். ஓகே, thiruparankundram பிரச்சனையை பற்றி தான் சொல்கிறேன். ஓகே, தமிழர்களோட பிரச்சனை என்னை பொறுத்தவரை அது தமிழ் கடவுள், தமிழர்களோட பிரச்சனை. சைவ சமயத்துக்கும் வடநாட்டுக்கும் சம்பந்தம் இல்லை. ஓகே, அது ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சைவ சமயத்துக்கும், சைவ சமயத்தை விடுங்களேன், சைவத்துக்கும் இஸ்லாமும் எதை சார்ந்தது? அது ஒரு வழிபாட்டு முறை, அது ஒரு இறை நம்பிக்கையை ஒரு கொள்கையாக கொண்ட ஒரு ரிலிஜன், ஒரு வழிமுறை. ஓகே, பேசிக்காக அது ஒரு இறை நம்பிக்கை உள்ள விஷயம். அது அப்போ நம்பிக்கை இல்லாதவனுக்கு என்ன வேலை அங்கே? அல்லாவே இல்லைன்னு சொல்லிட்ட, முருகனையும் இல்லைன்னு சொல்லிட்ட, அப்புறம் உனக்கு என்ன வேலை அங்கன்னு கேட்குறேன் நான். உனக்கு என்ன வேலை இருக்கு அங்கே? அதை பாதுகாக்க வேண்டிய வேலையோ இல்லை அதை பிரச்சனை பண்ண வேண்டிய தேவையோ உனக்கு என்ன இருக்குன்ற. அதில் உனக்கு தேவையில்லை. இல்லை, அது உனக்கு தான் நம்பிக்கை இல்லை, நீ ஏன் அதில் போய் தலை போட்டுட்ருக்க? அதுக்கு தமிழ்நாடு அரசாங்கம்னு ஒரு அரசாங்கம் இருக்கு. அந்த அரசாங்கம் சட்ட பிரச்சனையிலோ எந்த பிரச்சனையா இருந்தாலும் அவங்க பார்த்துப்பாங்க. அரசாங்க முறையில் அது ஒரு அரசாங்கம் மத நல்லிணக்கம்னு சொல்லிட்டு இருக்குது அந்த அரசாங்கம். அது அந்த அரசாங்கம் அது பார்த்துக்கொள்ளட்டும். நீ மற்றவெல்லாம் சோசியல் மீடியாவில் திராவிட கூட்டங்களெல்லாம் வந்து எதுக்கு கத்தி கொதறிட்டு இருக்கீங்க? அதான் எனக்கு புரியலை. அது ரெண்டு மதம் இப்போ அல்லாவும் உன்னை பொறுத்தவரை அல்லாவும் இல்லை, முருகனும் இல்லை. அதான் கான்செப்ட், திராவிட கொள்கையோட கான்செப்ட் என்ன? இல்லை இந்த முருகன் மட்டும் இல்லைன்னு சொல்றியா? அதையாவது கிளியரா சொல்லு தயவு செய்து. இப்போ அதுவும் சொல்ல மாட்டேங்கிற. ஓகே, அந்த இப்போ இருக்கிற அரசாங்கம் வந்து சிறுபான்மையினத்தோட வாக்குக்காவணி இதை செய்யுது அப்படின்னு சொன்னா, சிறுபான்மையினத்து வாக்கை வாங்கி ஒரு குரூப் வந்து ஆட்சிக்கு வர முடியுமா இருந்தா, அந்த பெரும்பான்மையினம் மக்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? பலாப்பழம் பிடிங்கிட்டு இருக்கீங்களா எங்கேயாவது? இல்லை மாங்காயை பிடிங்கிட்டு இருக்கீங்களா? உனக்கு எங்க போச்சு? இப்ப சிறுபான்மையினத்து ஓட்டை வச்சு ஒரு ஆட்சியை பிடிக்கலான்ற ஒரு கட்சி முடிவு பண்ணி அதை செய்யுமா இருந்தா, இப்ப பெரும்பான்மையினத்தை சேர்ந்தவன் நீ எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்க? அது ஒரு கேள்வி வரும்ல. பழைய அவன்கிட்ட வச்சுக்கிட்டு அவன் மேல தப்பு சொல்லிட்டு இருந்தா என்ன பண்றது? ஸோ அதை யோசிங்க. தமிழ்நாட்டில் உள்ள நம்ம மக்கள், சைவ மக்கள் அதையும் யோசிங்க கொஞ்சம். யார் ப்ளே பண்ணுறா, யார் ப்ளே பண்ணுறது இல்லைன்றதெல்லாம் அடுத்த இது. ஆனால் ரியாலிட்டியை பேசுங்க, கரெக்டாக ரியாலிட்டி பேசுங்க. ஒருத்தன் அரசியல் இப்படி பண்ண முடியுமா இருந்தால் நாங்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும், அதுக்கேற்ற மாதிரி வாக்கு செலுத்தணும், நல்ல அரசியல்வாதிகளை கொண்டு வரணும். ஓகே, அதை யாரை கொண்டு வருவீங்கன்னு நம்மளுக்கு தெரியாது, நம்ம முடிவு பண்ண முடியாது. நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்காங்க இருக்க உங்களுக்கு தான் தெரியும் அது சரியான நடுநிலையானு முடிவு பண்ணணும், நம்ம யாரை கொண்டு வரணும் கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் விஜயை கொண்டு வருவீங்களோ, இல்லை சீமானை கொண்டு வருவீங்களோ, இல்லை பிஜேபியை கொண்டு வருவீங்களோ, இல்லை அண்ணாமலையை கொண்டு வருவீங்களோ, இல்லை இப்போ இருக்கிற அவர் முதல்வரோட பையனை கொண்டு வருவீங்களோ, அது உங்கள் விருப்பம். ஆனால் எவன் சரியாக ஆட்சி பண்ணுறான்றதான் இப்போ முக்கியம். இவ்வளோ காலம் பண்ணியிருக்கானா, எவன் நல்லா பண்ணியிருக்கான், இதுகள் தான் முக்கியம். இதெல்லாம் பார்த்து நீங்கள் ஓட்டு போடணும். அடுத்து இந்த மத நல்லிணக்கம் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க கொஞ்சம் திராவிட குஞ்சுகள். இது வேற யார்கிட்டயாவது போய் இந்த கதையை விடு, சரியா? மத நல்லிணக்கம் எல்லா மாநிலங்கள்லேயும் இருக்குது. முக்கியமாகவே இந்தியானாலே மத நல்லிணக்கம் தான், அதை மறுக்கிறதுக்கு இல்லை. இந்தியானாலே அது மத நல்லிணக்க ஒரு நாடு தான் அது. அது அரபு நாடுகளில் வேலை செய்கிறவங்களுக்கு தெரியும். ஒரு ரூமில் 10 பேர் 15 பேருன்னு இருப்போம். அதில் பல மதத்தை சேர்ந்தவன் இருப்பான். முஸ்லீம் இருப்பான், பௌத்த மதத்தை சேர்ந்தவன் இருப்பான், சிங் இருப்பான், அப்படி அப்படி பல பேர் இருப்போம் நாங்கள், சரியா? இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா அதில் ஒரு மொழிக்காரன் இருக்க மாட்டான். தமிழனோட இல்லை, எல்லாம் மலையாளி இருப்பான், ஹிந்திக்காரன் இருப்பான், எல்லாமே இருப்பான். ஆனால் அந்த மத பிரச்சனை என்றைக்குமே அங்கே எங்களுக்கு வந்ததில்லை. அந்த ரூம்லையும் சரி, அந்த கேம்ப்லையும் சரி, எங்களுக்கு வந்ததே இல்லை. ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு மதத்துக்கும் மரியாதை கொடுப்பாங்க. ஒரு ஹிந்தி முஸ்லீம் வந்து ஒரு நான் தமிழ் ஹிந்துவாக இருந்தேன்னு சொன்னால் எனக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். அங்கே அவன் வந்து வேறுபாடு பார்க்க மாட்டான். தமிழ் முஸ்லீம்னா இருந்தால் அவன் வந்து ஹிந்தியில் உள்ள ஹிந்துவுக்கு வந்து ஒரு மரியாதை கொடுப்பான். அப்படி மத நல்லிணக்கம் அங்கே பல நாட்டவர்களுக்கு, பல மாநிலத்தவர்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்துருக்கிற இடங்கள்லேயே அப்படி நல்லா தான் இருக்கும். இந்தியாவில இருந்து வந்தவங்களை பார்த்தா அப்போ அதே ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா ஏன் இவ்வளோ இதாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க. நீங்கள் என்னென்னா தமிழ்நாட்டில் மட்டும்தான் அது இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்குன்னு. ஏன்னா உனக்கு தமிழ்நாட்டை விட்டால் ஒன்றும் தெரியாது, நீ ஒரு மொழியும் படிக்க மாட்ட, எந்த மொழியும் உனக்கு படிக்கிறதுக்கு ரெடியும் இல்லை நீ. அப்போ என்ன பண்ணுவேன், அந்த குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டிக்கிட்டே இருப்ப நீ. அதனால உனக்கு வெளியில் என்ன நடக்குன்னே தெரியாது. அதனால் தமிழ்நாட்டில் மத நல்லிணக்கம் இல்லை, இந்த இந்தியா முழுக்கவே மத நல்லிணக்கம் தான் இருக்குது. அது வந்து வெளியில் போய் பாரு, வெளியில் போய் அவங்கெல்லாம் இந்தியன்ஸ் வெளியே வருவாங்க, ஓ எல்லா மொழிக்காரங்களும் அவங்க எப்படியெல்லாம் மக்களோட இருக்கிறாங்கன்னு பாரு. மற்ற மதத்தோட எல்லாம் எல்லாரும் நல்லா தான் இருப்பாங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. இது நீங்கள் இந்த திராவிட கூட்டங்களெல்லாம் வந்ததுக்கு பிறகுதான் இந்த பிரச்சனையை இந்த இந்தியா பூரமாக இந்தியா ஃபுல்லாக ஆரம்பிச்சதுக்கு காரணமே இவங்க தான். வந்ததுக்கு பிறகுதான் மொத்தமாக இது ஆரம்பிச்சது. அது வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்கல. அதுவும் காங்கிரஸ் கொஞ்சம் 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 கொஞ்சமாக இந்த விஷயத்தை கொண்டு வந்துட்டு இப்போ இன்னைக்கு அது பெரிய ஆலமரமாக வந்து நிற்கிது. அடுத்தது என்ன ஒன்று சொல்கிறேன், மத நல்லிணக்கத்தை பற்றி சொல்கிறாள்ல, கேரளாவில் ஐயப்பன் கோயில் யாத்திரை போனவங்க, ஐயப்பன் மாலை போட்டு போனவங்கள கேட்டுப்பார். நான் போயிருக்கிறேன் ஒருக்கா. அங்கே மேலே மலையில் அங்கே ஒரு மசூதி இருக்குது. அங்கே வந்து உள்ளுக்கு திருநீரை வந்து பிரசாதமாக கொடுப்பாங்க. அதை என்ன சொல்கிற கேரளாவில்? இப்படி பல ஊர்களில் பல விஷயங்கள் இருக்குது. அது நீ போகலைன்னா உனக்கு தெரியாது. உனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்குன்னு நீ பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதான், இப்படி அரசியல் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியது. பட் அப்படியெல்லாம் கிடையாது. அவ்வளோதான், வேற ஒன்றும் நான் சொல்கிறதுக்கு இல்லை. இந்த முருகன் விஷயத்துலையும் அல்லாஹ் விஷயத்துலையும் திராவிட கும்பல்கள் தலை போடாமல் இருந்தீங்கனாலும் அதே நல்லா. தமிழக அரசு அதை பார்த்துக்கொள்ளும், அரசாங்கம் அதை சரியான நடவடிக்கை எடுத்து பார்த்துக்கொள்ளணும். அதை யாரை எப்படி சரியாக டீல் பண்ணணுமோ அவங்க பண்ணிப்பாங்க. ஓகே, நீ வந்து மத நம்பிக்கை இல்லாதவன் இதுக்குள்ளே வந்து கருத்து சொல்கிறதுக்கோ அது இதுக்கெல்லாம் வராத. அதான் நான் சொல்லுற என்னோட கருத்து. பாய்.